இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தர்மபுரி சட்டமன்ற தொகுதியில் தவெக கட்சியின் தலைவர் விஜய் போட்டியிடுகிறார். தர்மபுரி மாவட்ட தலைவர் தாபா சிவா வழக்கறிஞர் அணி சார்பில் நடைபெற்ற அறிமுக கூட்டத்தில் தகவலை தெரிவித்தார். தர்மபுரியில் இன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தர்மபுரி மாவட்ட தலைவர் தாபா சிவா தலைமையில் வழக்கறிஞர் பிரிவு ஆலோசனைக் கூட்டம் தனியார் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற கூட்டத்திற்கு தர்மபுரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முக்கிய இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பாப்பிரெட்டிப்பட்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கட்சியில் இணைந்தனர். கட்சியில் இணைந்தவர்களுக்கு மாவட்ட தலைவர் தாபா சிவா கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். தொடர்ந்து நிர்வாகிகளிடையே தர்மபுரி மாவட்ட தலைவர் தாபா சிவா பேசும்பொழுது கட்சித் தலைவரிடம் கேட்டபோது, தர்மபுரி மாவட்டத்தை ஆண்ட அதியமான் வாழ்ந்த பூமி, மேலும் அதியமான் மன்னர் நீடூடி வாழ நெல்லிக்கனியை கொடுத்த ஔவையார் வாழ்ந்த பூமி என்றும், தர்மபுரி மாவட்டம் மிகவும் வளர்ச்சியில் பின்தங்கிய மாவட்டம் என்பதால் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தர்மபுரி சட்டமன்ற தொகுதியில் நிற்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்ததன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் போட்டியிடுவதாக உறுதியளித்துள்ளார் என்பதை கூட்டத்தின் வாயிலாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டதுடன், தமிழகத்தில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நமது தலைவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தர்மபுரி மாவட்ட தலைவர் தாபா சிவா கட்சி உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொண்டார்.
தர்மபுரி மாவட்டத்தில் வரும் காலத்தில் வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நான் உங்களுக்கு ஒரு மிக சந்தோஷமான செய்தியை நான் கூற விரும்புகிறேன். தர்மபுரி ஐந்து சட்டமன்ற தொகுதியில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நம்மளுடைய தலைவர் தளபதி அவர்கள் தர்மபுரி சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறார் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் அண்ணா சொன்னார், கொடி அமைத்தது தளபதி உள்ளது. என் தளபதி இந்த தொகுதியில் நிற்க வச்சு இந்த மாவட்டத்துக்கு பல்வேறு வளர்ச்சிகளை செய்ய வேண்டும் என்று இந்த மண்ணின் மீது மக்கள் மீது நான் கொண்ட அன்பால் நான் தளபதியிடம் கேட்டேன். என்ன காரணத்திற்காக நிற்க வைத்தேன்? எங்கள் மண் அதிகமான வாழ்ந்த மண், அவையார் வாழ்ந்த மண், எங்கள் தொகுதியில் நின்று நீங்கள் வென்று சிஎம்ஆர் ஆக வேண்டும். அப்ப இப்பவே அறிவிக்கலாம். ஆமாம், உங்க அனுமதியோடு அவர் சொல்லி பத்து நாள் ஆச்சு. ஆனா நான் இன்றைக்கு தான் அறிவிப்பு கொடுக்கிறேன். ஏன்னா இந்த தருணத்துக்காக நான் காத்துட்டு இருக்கேன். அன்பார்ந்த பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் இதை மகிழ்ச்சியாக நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு இந்த விழாவுக்கு வந்திருந்த அனைவரையும் வருக வருக என்று உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.